பக்கத்துல இருக்கிறாரு எல்லா புகழுக்கும் பாராட்டுக்கும் உரித்தான ஒரு நபர் நம்மள ஒருத்தர் ஒரு நல்ல இடத்துக்கு போறாரு அப்படின்ற ஒரு சந்தோஷம் எல்லாருக்குமே இருக்கு உங்களுடைய வெற்றியை நாங்க எல்லாருமே கொண்டாடுறோம் தேங்க்யூ சோ மச் சார் ப்ளீஸ் எல்லாருக்கும் வணக்கம் எங்கள் அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கும் பத்திரிக்கை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் சமூக வலைத்தள நண்பர்கள் யூடியூபர்ஸ் நண்பர்கள் எல்லாருக்கும் பெரிய நன்றியை வைத்து ஏன்னா இந்த படத்தை இந்த படம் படம் யார் வேணாலும் கதை ரெடி பண்ணி ஒரு படம் ஷூட்டிங் போயிடலாம் அந்த படத்தை முடிச்சிடலாம் போஸ்ட் ப்ரட்ஸும் பண்ணிடலாம் படத்தை ரிலீஸும் பண்ணிடலாம் இது எல்லாம் கடைசி வரைக்கும் வந்துடும் ரிலீஸ்க்கு அப்புறம் திருப்பி இந்த மேடைக்கு வர்றது அப்படின்றது ஒரு கடினமான விஷயம் அப்படி இருக்கிறப்போ ஒரு கதை நாயகனாக எனக்கு நான் நினச்ச ரெண்டு படமும் இந்த மேடைக்கு நான் வந்துவிட்டேன் ரொம்ப ரொம்ப நன்றி இது எல்லாத்துக்கும் சப்போர்ட் இருக்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா இந்த படம் இதே இடத்துல பிரிவு சுவோர்ட்ட அன்னைக்கு நான் என் ஆஃபீஸில் இருந்தேன் என் நண்பர்கள் வந்து சொன்னாங்க போய் பாருங்கள் அவங்க முடிச்சுட்டு வெளில வர்றப்போ முன்னாடி நெல்லுங்க அப்படின்னாங்க எனக்கு தைரியம் இல்லை அப்போ என் நண்பர் சொன்னார் பார் கவனமாக இருந்துக்க பத்திரிக்கை சோ இருக்குது வெளியில் வர்றப்ப நின்றுன்னு வச்சுக்க அதாவது எப்படி சம்மந்தப்பட்டவனை ஆப்ரேஷன் எடுக்க அனுப்பிவிட்டு குடும்பமே வெயிட் பண்ணுறாங்க இல்லை அந்த நில தான் அந்த டோரை ஓப்பன் பண்ணி டாக்டர் வரப்போ என்ன நிலையில் வருவாங்கன்னு தெரியாது அது ஒரு டாக்டருக்கு அப்படி இருக்கப்போ இங்கே இருக்க அத்தனை பேரும் டாக்டருங்க சினிமா டாக்டருங்க அதனால கவனமாக அது ரெண்டு மூணு பேர்லாம் சொன்னாங்க அவரெல்லாம் இந்த பக்கம் வந்தாண்டா நீ அந்த பக்கம் போயிடு அவர் அந்த பக்கம் வந்தாப்படாண்டா இங்கிட்ட போயிடு நாங்கள் அப்போ இந்த பக்கம் இல்லை சரின்னு சொல்லி இங்கே வந்துட்டேன் உங்களுக்கு தாங்குற சக்தி இருக்காது அப்படின்றது பரவாயில்ல சொல்லி வந்தாச்சு உடனே ஒரு ஃபோன் பண்ணிச்சு முடிஞ்சோடனே வளர்க்கும்போது விடுதலையில சொல்லுமா அந்த இருப்பாக்காட்டு அக்கா ஃபோன் நீ நல்லா போன அப்பப்போ அக்கா அதே மாதிரி சொன்னாங்க தம்பி சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி புல்ல அரிசி தம்பி அந்த இடைவெளி விடுறப்ப அத்தனை பேருக்கு தம்பி அப்படின்றாரு சொன்னீங்க ரொம்ப நன்றி அக்கா தம்பி காவேரி நிறைய நண்பர்கள் அண்ணன் தம்பிக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணீங்க பயங்கரமாக தைரியம் வந்துச்சு ரைட் டக்குன்னு சொல்லிட்டு அந்த டீசர்ட்டை காட்டி போட்டு சட்டி ஓட்டிக்கு போட ஆரம்பிச்சிட்டேன் சரி கிளம்பிடலாம் அப்படின்னு திருப்பி அதே நண்பர் சொன்ன ஆப்பில முடிவு மணிக்க செகண்ட் ஆப் இருக்கு அப்படின்னு நாப்பில இல்லை வாங்க போயிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இன்றை பிளாக்கர்ல திட்ட மாட்டாங்க வாங்கிட்டு வந்துட்டேன் இங்கே வந்து நின்னா அவர் உள்ள போயிட்டு அவர் இங்கே உட்காந்துரு காப்பல இங்க வந்துருன்னு அப்புறம் அவர் அங்க உட்காந்துருக்காரு அங்கிட்டு அடிக்க விட்டாங்க விடுங்கடா உள்ள கொஞ்சம் அமைதியா இருக்காங்க அப்ப படம் பேசாம இருங்க ஒரு டோரை நான் நின்றுவோம்டா அப்படின்னு இந்த டோரு வந்து நின்றுங்கண்டாங்க நின்று படம் முடிஞ்சு வெளில நின்று ஒரு பட்ட தொடிய வந்து அப்படி ஒன்னு பயில் அண்ணன் ரெங்கநாதன் பஸ்டா வந்தாரு கடவுளே என்ன புடிச்சுட்டேன் அண்ணன் காத்திருக்காரு காத்திருக்காத்திலேருந்து நல்லா இருக்குன்னு போயிட்டாரு ஒரே வார்த்தையில சிறப்பு அற்புதம் போயிட்டாரு முடிஞ்சு வச்சுடாரு ரிசல்ட்டு அவ்வளோ இந்த மாதிரி முக்கியமானவங்க எல்லாம் வந்தாங்க சூப்பர் சூப்பர் சூப்பர்னாங்க அத்தனை பேரும் ஒருத்தர் கூட தப்பாக சொல்லலை எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்துச்சு நீங்கள் சொன்ன வார்த்தைகள் ஒரு வார்த்தையோட குறையில உங்கள் வாய் முகூர்த்தம் அப்படியே பதிச்சிருச்சு ஒன்று கூட குறையில அதுக்கு ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த மக்கள் அத்தனை பேர் கொண்டாடிட்டாங்க கொண்டாடிட்டாங்க முதல் நாள் இருந்த ரிசர்வேஷனை விட உங்களுடைய ஷோ முடிஞ்சு நீங்கள் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அந்த ஓப்பனிங் ஷோ அப்படியே கண்ணுக்கு முன்னாடி ரிசர்வேஷன் அதிகமாகச்சு டிக்கெட் கூடுச்சு அவ்வளோ சந்தோஷம் தேட்டர் அண்ணவங்க எல்லாமே சொன்னாங்க இல்லை இல்லை இந்த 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 ரிசல்ட்டுக்கு அப்புறம் நாளைக்கு கா பாருங்கள் ஓப்பனிங் ஷோ நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அப்படியே இருந்துருச்சு ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப ரொம்ப நன்றி நல்ல படத்தை கொடுத்தா அதுக்கப்புறம் அது எங்கள் பொறுப்பு எங்கள் படமாக நினச்சி எங்கள் கடமையாக நினச்சி அதை கொண்டு நாங்கள் சேர்த்துருவோம் அப்படின்னு நினச்சி நீங்கள் செயல்பட்டீங்க அது கடைசி வரைக்கும் சேர்த்துருச்சு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு அப்போ இந்த படத்தில் ஒரு பண்ண உதவி இயக்குநர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி அண்ணே விஜய் அண்ணே விஜயகுமார் சார் தம்பி முரளி அஸ்தின சார் பெருமாந்தா பாஸ்கர் எல்லாருமே தம்பி அருண் எல்லாருமே இந்த படத்தை ஒர்க் பண்ணியிருக்கீங்க அவ்வளோ பேரும் சாரதி சார்னு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய உழைப்பு எங்களுக்கு இயக்குநர் மட்டும்தான் தெரியும் அந்த இயக்குநருக்கு பின்னாடி நீங்கள் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக இந்த சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு முழு பங்கு நான் நம்புகிறேன் உங்களுக்கு பெரிய ரொம்ப ரொம்ப நன்றி அதே நேரத்தில் இந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் பண்ணவங்க தினேஷ் டிசைன் தம்பி முதல் நாள்லேருந்து கடைசி வரைக்கும் அந்த டிசைன் கடைசி வரைக்கும் சூப்பர் டிசைன் முதல்ல இருந்து ஒரு நாள் கூட ஒரு ஆள் கூட பொன்போது இந்த டிசைன் சரினு சொன்னதே இல்லை தினேஷ் பிரதர் ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர் உதயகுமார் மிக்ஸிங் அந்த உத அந்த மிக்சிங்ன்றது படத்தில் மெயினான ஏரியா மிக்சிங் தான் அங்கே என் பேர் பட்ட நல்ல படத்தை கூட காலி பண்ணிடுல்ல அவர் நினைச்சாருண்டா அப்படி ஒரு ஒர்க் பண்ணாது யுவன் சங்கர் ராஜா பிரதர் பார்த்துட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க ரொம்ப நன்றிங்க பிரதர் அந்த டப்பிங் ஜாஜ் விஷ்ணு தம்பி ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி விடுதலைலையும் ஒர்க் பண்ணிங்க இதுலேயும் ஒர்க் பண்ணிங்க சூப்பர் தம்பி விடுதலையெல்லாம் எல்லாம் வந்து பாவமாக இருந்துச்சவங்கள்லாம் பார்க்குறப்ப எனக்கு வெற்றி மாணவ ஒரு படம் ஒருத்தர் ஒரு டப்பிங் சார்ஜோ இல்லை ஒரு எடிட்டர் ஒருத்தர் ஒர்க் பண்ணி முழுசை ஒர்க் பண்ணிட்டாண்டா அவனை கொண்டு போய் எங்கே வேண்டாலும் உலகத்தில் முடிஞ்சு வச்சு சினிமாவில் சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்பிடலாம் சூப்பர் அப்படின்ட்டு அப்படி ஒரு விஷயம் அந்த எடிட்டிங் அந்த இதெல்லாம் அந்த தம்பியை ஒர்க் பண்ணிங்க ரொம்ப நன்றி விஷ்ணு இந்த படத்துக்கு நான் அதே மாதிரி அவ்வளோ ஹார்டு ஒர்க் பண்ணிங்க உங்களுக்கும் தினத்தை ரொம்ப நன்றி சொல்கிறேன் சங்கர் தம்பி வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன் நம்பி அந்த லாஸ்ட் நாள் முப்பத்தி முன்னாடி மே முப்பது அப்படின்னு அந்த கார்டன் யாகமும் உங்கள் தான் தம்பி எனக்கு வரும் கடைசி நேரத்தில் சில விஷயங்கள் ஏற்பட்டுச்சு என்ன பண்ணுறேன்னு தெரியல குமாரனை வந்து அவர் பல பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காரு நானும் உட்காந்தது என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியலை வருவாருக்குமாறு அண்ணே இந்த குருவி பதட்டத்தில் ஓடியா அந்த கூட்டுல உட்காரு சைக்கிள்ல திருப்பி பறந்து போயிடுது திருப்பி ஓடியாரும் திருப்பி உட்காருன்னு திருப்பி பறந்து போயிடும் அது எதுக்கு வருது எதுக்கு பறக்குன்னு தெரியாது அந்த மாதிரி ஓடுவாரு செந்தில் என்ன கோபிட்டுக்காரனு ஓடுவாரு ஆகணும் பதட்டத்துல வருவாரு அண்ணே ஒரு குறிப்பிட்ட நம்பர் சொல்லுவாரு அங்கிட்டு உள்வாங்க என்ன இந்த நம்பர்வாரு திருப்பி கலம்புற எங்கெங்க போறீங்க இருங்க இந்த பக்கம் போயிட்டு வரின்னு வாரு ஒன்னு அண்ணே இப்ப நான் எதிர்பார்த்து ஒரு மூணு ஓகே ஆயிடுச்சு அப்புறம் சூப்பர் ஆறு வரணும்னு சொன்ன நாலு வரலன்னு அப்படின்வாரு போச்சா அப்படின்ட்டு திருப்பிங்கிட்ட ஓடுங்கண்டு வார் ஓடிக்கிட்டே இருந்தால் ஒரு பத்து மணி வரைக்கும் அப்படியே ஒரு பதட்டமாகவே இருந்துச்சு அன்பத்தம்பது உதேசங்கிட்ட சொன்னேன் ரெண்டு மூணு ஃபோன் பண்ணாப்புல யாரையுமே பார்க்கல அவங்க ரெண்டு பேரும் தான் பேசிக்கிட்டாங்க ஓகே ஓகே ரெடி ஒரு நிமிஷம் சூரியன்ட்டு பேசுங்க பிரதர் எதுக்கு பிரதர் அவரை டிஸ்டர்ப் பண்ணாருங்க பிரதர் இந்த அமௌண்ட் தானே பிரதர் வேணும் எவ்வளோ நேரத்தில் வேணும் பிரதர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகபட்சம் ஒரு மணி நேரத்தில் அந்த அது வந்துருச்சு நாய்க்கு ஒரு மணி நேரத்தில் ஒரு பெரிய அமௌண்ட்டு எனக்கு கொடுத்து அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணாங்க பிரதர் அமௌண்ட் கொடுத்த நண்பர் உங்கள் பேர் சொல்லக்கூடாது அப்புறம் ஆபீஸ்வர்கள் வீட்டுக்கு வந்துட்டான்னு சொல்லுவாங்க அந்த உங்களை நலன் கருதி உங்கள் பேர் சொல்லாமல் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றிங்க பிரதர் தம்பி உதயசங்கர் ரொம்ப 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 நன்றி தம்பி தேங்க்யூ தம்பி அதுக்கு வார்த்தையே இல்லை தம்பி ரொம்ப நன்றிங்க தம்பி ஆறுதல் சொன்ன ரொம்ப நன்றிங்களை அற்புதம் நீங்கள் உங்கள் படம் பார்த்து வந்து உங்ககிட்ட வேலை செஞ்சு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சுன்னே நீங்க சொன்ன மாதிரி அஞ்சு நாள் இருக்கு ஓகே என்ன ரெண்டு நாள்னு ஆசைப்பட்டு கேட்பேன் வேணாம்னு சொல்லிடுவாங்க இல்ல ஓகே உங்க சைடு சொல்லுவாங்க அதெல்லாம் காரணம் இல்லனே ரெண்டு நாள் வந்தீங்கன்னா அதுக்கான பேமெண்ட் ஏறும் உங்க சைட்ல இருந்து அதுக்காக குமார் பதட்டப்படுவாப்புல டேரக்டர் சொல்லுவாப்பில் சார் இல்லை சார் சரியா அவரு போதும் சார் இருங்க டேரக்டர் நாங்க நான் சொல்லணும் அப்படின்ட்டு அஸ்டன் மேனேஜர் சொல்லி விடுவார் பதட்டத்திலே தெரியும் அப்ப அண்ணன் பட்டத்தில் வச்சிருப்பாப்ல அதனால அப்படியே தெரியவாங்க அப்புறம் கடைசியில் அண்ணன் ரெண்டு நாள் முக்கியம் இல்லையா நல்லபடியாக படம் வரணுமையா அதனால எத்தனை நாளும் பிரச்சனை இல்லையா நான் நடிச்ச கொடுக்கறியா ஒரு டேரக்டரா என் கடமையான்னு சொன்னீங்க நீங்க அந்த வார்த்தை ரொம்ப நன்றிங்கண்ணே உங்களுக்கும் துரேஷ் சந்தலுக்குமாருங்க ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே ஒரு ஒரு அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்த எங்க வெற்றி மரஞ்சு எங்கிட்ட அதாவது இந்த கிடமாட்டு கண்டுக்கிட்டு ஒரு ஆயிரம் கண்டுக்கட்டி இருக்கும் அதுல இருந்து ஒரு ஜல்லிக்கட்டுமான தேர்ந்தெடுக்கணும் அப்போ பல பேர் சொல்லுவாங்க அந்த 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 கண்டுபிட்டியை தூக்கம் வாங்க இந்த இது பார்க்க நல்லா வரப்ப போட்டு முட்டுதுங்க இது எடுங்கண்ணுவாங்க அது யாரு போலாம் கெட்ட விட மாட்டேங்க அந்த கண்டை தூக்குங்க அந்த அந்த கண்டு மரத்தை முட்டுதுங்க அதை எடுங்கன்னு இப்படி ஒவ்வொருத்தரும் அந்த கண்டு இந்த கண்டு வாங்க சும்மாவே சும்மாவே படுத்துக்கிட்டாங்கன்னு ஒழுக்கிட்டு தெரியும் அந்த கண்டை தூங்குவாங்க அதுல வெற்றி மரணி அவளை கண்டு இருக்கப்ப அந்த அந்த கண்டுபிட்ட தூக்குங்க அப்படின்றாரு அந்த கடைகிட்ட அடித்து பிடிச்சி வந்து இன்னைக்கு ஒரு ரெண்டாவது மேடல வந்து நின்றுச்சு அண்ணே மறக்கவே மாட்டேங்கிறேன் இது இன்னும் எப்படி போனாலும் அதே அந்த விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பின் அப்படின்ற மாதிரி எவ்வளோ தூரம் போனாலும் நான் மட்டும் இல்லைனே என் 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 குடும்பம் அத்தனை பேருமே உங்களை திரும்பி பார்த்துக்கிட்டே இருப்பாங்கண்ணே உங்களை கைய கொடுத்துட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ரொம்ப நன்றிங்கண்ணே துறைசிமிக்குமார் அங்கேருந்து உருவானதே அந்த இந்த படம் கருடன் படம் உண்மைக்கு அண்ணன் சொன்னது மாதிரி குமாரன் ஆரம்பித்தார் எனக்கு எதுவுமே தெரியாது எங்கள் டப்பிங்கு அப்பப்போ வரப்ப துறை செந்தில்குமன் எங்கள் ஒர்க் பண்ணுவார் கூட அவரை பார்த்து அவரை ஒரு ஐடியா பண்ணி எங்கிட்ட வந்து துறை செந்தில் குமன் அடுத்த படம் பண்ண எப்படி இருக்கும் அவர் சொல்லி சூப்புன்னு ரெண்டு பேரும் கை கொடுத்து ஆமில்லை நம்ம அடுத்ததுக்கு போறதா போகிறதா இருந்தால் அவருக்கு தான் எல்லாமே தெரியும் ப்ளஸ் நமக்கு வெற்றிமாரி நம்ம பக்கத்தில் இருப்பாங்க நம்ம அப்பா அப்பா போய் அன்னைக்கிட்ட கேட்டுக்கலாம் அன்னொன்று பார் மைண்ட்ருக்கும் சும்மா தவிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே டிசைன் பண்ணி இதெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் டேரக்டை கேட்டு நான் ஃபர்ஸ்ட்டு ஸ்வீட்டை ஒத்துக்கிற மாட்டாருங்க அப்படின்னு இல்லை ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த படத்தை ஆரம்பிச்சு சின்னதாக ஆரம்பிக்கிறோம் டேட்டி சொல்லுவாங்க இல்லை சிம்பிளாக இல்லை இல்லை பெருசாக போங்க அப்படின்னு சொல்லி படத்தை பெருசாக்கி ரிலீஸ் வரைக்கும் ஒரு படத்தை முழுமையாக கொண்டாந்து இந்த படத்தை சப்போர்ட்ன இயக்குநருக்கு அப்புறம் இன்னைக்கு குமாரன்னே ரொம்ப நன்றிங்கண்ணே பதினாலு வருஷமாக உங்ககிட்ட நான் உங்கள் கூட பழகிருக்கேன் நீங்கள் என் கூட பழகிருக்கீங்கண்ணே எந்த நாளுமே இந்த படம் இந்த பணம் இந்த பணத்துக்காக போகலாம் அப்படின்னு விட்டுருந்தேன்டா நான் எப்படி எப்படியோ போயிடுப்பேனே கடைசிக்கு ஒரு பணத்துக்கு ஆசைப்படாமல் நான் எந்த படம் அமைப்பினா உங்களுக்கு அமாண்ட உண்டு ஆனா நீங்க ஒரு நாள் கூட பணத்துக்காக நீங்க எங்கேயுமே விட்டு கொடுத்ததே இல்லை என்னைய அதை கடைசி வரைக்கும் என்னை கையப்பிடிச்சு கூட்டிட்டு வந்து வெற்றிமார்கிட்ட வந்து நின்றதுக்கு அப்புறம் என்ன விட அதிகமாக சந்தோஷப்பட்டீங்க அதுக்கப்புறம் அதை தக்க வைக்கிற பதட்டமாகவே தெரிஞ்ச ரெண்டு பேருமே அவரை தான் திருப்பி இந்த ஒரு முடிவு எடுத்தீங்க நீங்க இப்பவும் இது நான் எடுத்த முடிவே இல்லை அவர் எடுத்த முடிவு தான் நேராக அன்னைக்கு டேரக்டர் போனா அவரும் சூப்பர் அற்புதமா அவர் ஒரு படைப்பை கொடுத்துட்டாரு டேட் சொன்ன மாதிரி தான் அப்படி தான் இருப்ப கேட்பேன் எதுக்குமே அவர்கிட்ட பதில் வராது அவர் எப்படினு தெரியுங்களா இந்த குழந்தைக்கு ஊசி போடல டாக்டர் பல விதமாக இருக்காங்க சில டாக்டர் ஊசி எடுத்துட்டு அப்படியே குழந்தைய பார்த்து ஸ்ட்ரெயிட்டை கண்ணு முடிக்கிட்டு அப்படியே முறைச்ச முன்னிக்கே வருவாங்க அதுலேயே அந்த குழந்தை பயந்துடும் சில டாக்டர் அப்படின்னு டக்குன்னு பக்கத்தில் இருக்க குழந்தைய திட்டிக்கிட்டு எங்கே வருவாங்க சிஸ்டர் அவுட் அவங்க இது பண்ணுங்க அவரை உட்கார சொல்லுங்கள் உட்கார திட்டிக்கிட்டே திட்டுக்கிட்டே நம்ம கிட்ட எப்படி இருக்கு நம்மளுக்கு அந்த குழந்தை அரண்ரும் அந்த ஊசி நேரம் எப்படி இருக்கீங்க உங்க பேர் என்ன எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க நீங்க அம்மா அப்பா பேரு அவரு தான் ஊசி குத்தி முடிச்சாச்சு அந்த மாதிரி வந்து எதுவுமே இல்லாம ஒரு ஓகேவா இல்லை நமக்கு தெரியாத அளவுக்கு அழகாக ஸ்மூத்தா கடைசி வரைக்கும் ஒரு கோவம் எதுவுமே நமக்கு தான் டவுட் வந்துகிட்டே இருக்கும் இது சரியா வருமா சரியா வருமான்னு கேட்டோம்னா கூட அதுக்குன்னு டக்குனு பதில் சொல்ல மாட்டாங்க என்ன அது போவாரா போக மாட்டாரு அது யாயிரம் பேர் என்ன சொன்னாலும் கரெக்டாக உங்களுடைய படத்து மேலே உங்களுடைய இதில் நீங்கள் கரெக்டாகவே இருந்திருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க அது கடைசியாகவே வந்து திரைக்கிறத நல்லா அமைஞ்சு நல்லா வந்து ஒரு நல்ல படம் அமைஞ்சு ரொம்ப நன்றிண்ணே குமாரண்ணே ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை அண்ணே ரொம்ப நன்றிண்ணே என்ன ஒன்று டெஸ்ட் பட்ரன்னே எல்லாம் ரெண்டு பேரும் வந்து பேசுனேங்க அந்த நம்பரை மட்டும் சொல்ல மாட்டேன்ட்டேங்க நல்லா சூப்பராக பச்சாப்பிப்பெல்லாம் பேசுனேங்க அண்ணன் இல்லை சொன்னீங்க அந்த ரிலீஸுக்கு முதல் நாள் அப்போ நம்ம காமெடினா இந்த பழகிட்டோமோ அந்த கதையை நான் ஆனது இல்லை மற்றபடி மே மேப்படி விஷயமா நமக்கு சம்மந்தப்பட்டது இல்லையில அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அங்கேருந்து அன்னை செந்தில் நடிக்கிறாரு லாஸ்ட் நேரத்தில் சூரி சார் ஒரு நிமிஷம் இங்கே நாராயண திருச்சி நாராயண்ட்ட கொடுக்குறேன் அன்னைய கொடுக்கணேன்னே அண்ணே வணக்கம் வணக்கண்ணே காலையில் வந்துடும்ல அண்ணன் ரிலீஸ் ஆகிடும்னே கேட்கல ரிலீஸ் ஆகிடும்னே சரி சரி ஒரு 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 அமௌண்ட் இப்போ கொடுக்குறான் ஆ சரிங்கண்ணே

குமார பார்த்தா ரொம்ப நல்லவன் இது வரைக்கும் அது மேலே எந்த தப்பான இது இந்த எதுவுமே இல்லை சரி அப்போ கொடுத்துருங்க அப்படின்னு இல்லை இல்லை உங்களை கேட்டு கொடுக்குறோம் கொடுக்கட்டுமா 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 அந்த கொடுத்துருக்கிட்டே கண்டிப்பாக வந்துடும்னே அப்படின்னு ஓகே பக்கத்தில் வேற யாரும் இருக்காங்கன்னு கேட்டேன் இல்லை இல்லை இந்த டிஸ்ட் பேர் பண்ணுங்க இருக்காங்க மற்ற அங்கேருந்து ஃபோன் பண்ணுவாங்க அப்படின்றாரு உண்மைக்கினே நீங்கள் இந்த படம் வெளியிலக்கான ஒரு பெரிய சப்போர்ட்னே அதெல்லாம் வந்து எம்ஜிக்கு அவளை ஈஸியாக யாரும் வந்து எடுக்க முடியாதுன்னு அவளை துணிஞ்சு ஒரு பெரிய ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பதிமூன்றரை கோடி கொடுத்து நீங்கள் அதை எடுத்தீங்கண்ணே ரொம்ப மகிழ்ச்சிங்கண்ணே உங்களுடைய நம்பிக்கை வின்போகவே இல்லைன்னு கடைசி வரைக்கும் எல்லாருமே நான் மறக்கன்று இதில் துணிஞ்சாருங்க அந்த நம்பிக்கை தான் காரணம் அந்த நம்பிக்கை கடைசி வரைக்கும் அது ரொம்ப நன்றிங்கண்ணே சதம்பரங்க ரொம்ப ரொம்ப நன்றி அதிகமாக அவர் என்கிட்ட பேசின உங்கள் பேரு தானே அதிகமாக என்கிட்ட பேசியிருக்காரு அப்படி ஒரு மனிதராக நீங்கள் இருக்கீங்கண்ணே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே எங்கள் படத்தை வாழ வச்சதுக்கு அவ்வளோ ஒரு ஒட்டுமொத்த பேர் நாங்கள் பெரிய நன்றி சொல்லிக்கிறேனே இந்த இருபத்தஞ்சாவது போஸ்ட்டு இந்த ஐம்பதுனாவது ஐம்பதாவது போஸ்ட்டு அப்படின்ற மாதிரி இங்கே சொன்னாங்கண்ணே ஒரு நம்பர் போட்டு போய் விடலாம் அப்படின்ற உடனே குமாரின சொல்கிறாருங்க இல்லை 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 வேண்டாம் இல்லை அதாவது என்ன சொன்னாங்க ஐம்பதாவது நாள் மாதிரி இருபத்தி நாலு போட்டு இத்தனை கோடி வசூல் அப்படின்னு சொல்லி போஸ்ட்டு போடலான்டாங்க பறந்து அடிக்கிறாங்க எனக்கு தயவு செய் தப்ப பண்ணிடுறாதிங்க வேண்டே வேண்டாம் அத்தனை கோடி இத்தனை கூட ஒன்றும் போடாதீங்க சாதாரணமாக இருபதாவது நாள் அப்படி போடுங்க போதும் ஏதாவது ஒன்று போயிட்டு போயிடுவாங்க கடைசி தேவையில்லாமல் பிரச்சனை வரும் அப்படின்னு தாங்க இன்னும் எல்லாத்தையும் தாண்டி எங்கள் அண்ணன்டா எங்கள் அண்ணன்டா அந்த வார்த்தைக்கு ஒரு சொல்லு கூட குறையிலாது எங்கள் அண்ணன் சசிகுமார்ண்ணே அண்ணே உங்களுக்கு வார்த்தை இல்லைன்னே நான் இருந்து உங்கள் கூட இருக்கேனே காமெடியே உங்கள் கூட இருக்கேனே இப்போ உங்கள் கூட தான் நான் இருக்கிறேன் நீங்கள் எப்போவுமே என் கூட இருப்பேன் நான் நம்புகிறேனே எந்த விதத்திலும் நீங்கள் நீங்க விட்டு கொடுத்ததே நீ எங்கேயுமே அதே நேரத்தில் லாஸ்ட் எல்லாத்துக்கும் பயம் இருந்துச்சு துணிஞ்சு வந்து கேட்டேன் அவனுக்காக நான் வரேன் ஏன் தயங்குறான்னு சொன்னீங்க நீங்கள் வந்து இன்னைக்கு எவ்வளோ பெரிய படத்தை ஆக்கி ஒரு பெரிய படம் ஆக்கி கொடுத்துட்டீங்கன்னு அதேமாதிரி உங்களுக்கு பெருந்தன்மை இப்போ நீங்கள் சொன்னீங்க பாத்தீங்களா நான் அவனுக்காக ஹெல்ப் கூப்பிடனே அது எனக்கு ஹெல்ப் ஆகிடுச்சு இதெல்லாம் இவ்வளோ பெரிய ஹீரோ யாருமே இவ்வளோ ஓப்பனாக சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல அது மிகப்பெரிய இதுதானே நீங்க ரொம்ப நன்றி இப்பவும் சொன்னேன் எப்போவும் நீங்க மிகப்பெரிய ஹீரோ எங்களுக்கு நீங்க தானே ஹீரோ எனக்கு எப்போவுமே நீங்க தானே ஹீரோ அப்படின்னு ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்து அடுத்தடுத்து திருப்பி எங்கள் படத்தை நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து சப்போர்ட் பண்ணி நினைக்கிறேன் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் சார்